Thank you brother. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒருவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் பிதாவாகிய தேவனுடைய உன்னதமான நாமம் சற்று மூலமாக மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவ கிருபையினாலே நாம் பார்த்து வருகிறோம். இப்படியாக ஒப்புரவாகுதலின் மத்தியஸ்தர் அவர் தாவீதின் குமாரனாக, தாவீதின் சந்ததியாக இருந்தவர். பின்பு எப்படி அவர் தாவீதின் ஆண்டவராக, தாவீதின் வேராக அவர் மகிமையிலே காணப்படுவார் என்கிறதான அந்த பதிவுகளை நாம் ஆராய்ந்த பின்பு, அதே கருத்தாகவே அன்பு கர்த்தருக்கு கொடுக்கப்பட்டதான மற்றொரு காரண பெயர் இரண்டாம் ஆதாம். ஆகவே இரண்டாம் ஆதாம் என்றதான ஒரு நிலையை பற்றிதான ஒரு புரிந்து கொள்வதை பெற்று, ஆக இவையெல்லாம் கர்த்தரை ஒரு எந்த நிலைக்கு கொண்டு போகிறது என்றால், மனுக்குலத்திற்கு ஜீவன் கொடுக்கக்கூடிய அந்த மாபெரும் வாய்ப்பை அவர் பெற்றுக்கொண்டதினால, முழு மனுக்குலத்திற்கும் அவரே ஜீவன் தருகிறதுனால அவருக்கு நித்திய பிதா என்கிறதான அந்த ஒரு காரண பெயர் கொடுக்க. ஆகவே இயல்பிலே பரலோகத்தின் பிதாவாகிய தேவனானவர் சகல ஜீவன்களுக்கும் ஜீவன் கொடுக்கக்கூடியவராக இருந்துட்டாலும் கூட, மனுக்குலத்தை பொறுத்த மட்டும் மனிதர்களுக்கு மீண்டும் ஜீவன் கொடுக்கக்கூடிய அந்த மாபெரும் வேலையை பிதாவாகிய தேவனிடத்திலே தான் பெற்றுக்கொண்டதனால அவர் நித்திய பிதா என்றும் அழைக்கப்படக்கூடியதான விஷயத்தை. இது போன்றதான அநேக காரியங்கள் தெய்வீக திட்டத்தின் சாராம்சங்களை வெளிப்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கிறதுனால, எப்படியாக பிதாவானவர் குமாரனை உயர்த்தி இருக்கிறார் என்பதற்கான காலத்தின் அடிப்படையிலான பதிவுகளாக இருக்கிற காரணத்தினாலே இவைகளெல்லாம் எளிதில் விளங்கிக் கொள்ள முடியாத நிலையில் காணப்படுவதனால அநேக வேத விற்பனர்கள், விமர்சகர்கள், ஞானிகள் அவங்க எல்லாம் குழம்பியிருக்காங்க. ஈவன் வேத மாணவர்களும் வேதத்தை நன்கு படிக்கக்கூடிய முயற்சிக்குள் கடந்து போகிறவங்க கூட குழம்பி கொண்டிருக்கிறதான, குழப்புகிறதான அந்த ஒரு நிலைக்கு கடந்து போயிருக்கிறார்கள். ஆகவே அப்படியாகவே குழப்பத்திற்கு வழிவகுக்கக்கூடிய மற்றொரு வசனம் தான் இந்த ஒரு சங்கீதம் 45:16 வசனம் பார்க்கிறோம். உங்களுடைய பிதாக்களுக்கு பதிலாக குமாரர்கள் இருப்பார்கள், அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர்கள். நமக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல இது நாம படிக்கக்கூடிய எந்த சம்பவத்தை நாம பார்க்கும்போது இயல்பிலே பார்த்தால் இந்த இரண்டு வகுப்பார், ஒன்று குமாரர் வகுப்பார், மற்றொன்று பிரபு வகுப்பார், வேறு வேறு வகுப்பாரை போல தோன்றும்.
குமாரர்கள் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, பிதாக்கள் என்றால் அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆக எப்படி பிதாவே குமாரனும் ஆக முடியும், எப்படி பிதாக்களே குமாரர்கள் ஆக முடியும் என்றதான நிலையில ஒரு வகுப்பார் பிதாக்கள், ஒருவேளை அன்பு கர்த்தருக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்ததான எல்லோரும் இயல்பிலே அறியப்பட்டார்கள் பிதாக்கள் என்று. அவர்கள் ஒரு விதத்திலே பார்க்கப்படுவார். அதே சமயத்துல இன்னொரு பெயர் பேசப்பட்டிருக்கு, குமாரர். குமாரர் என்றால் தங்களுக்கு பின் வந்தவர்கள், ஆகவே அவர்கள் குமாரர்கள். இந்த அவர்களை பிரபுக்களாக, இது எப்படி சாத்தியம் என்கிறதான அந்த ஒரு நிலையில அநேகர் சிந்திக்கிற பொழுது நாம் பார்க்கிறோம், பொதுவாகவே அன்பு கர்த்தர் இந்த பூமியில வந்து மனுஷனா பிறக்கிற வரைக்கும் மரியாடத்துல வந்து இயேசுவாக பிறக்கும் பொழுது அதுவரைக்கு அவருடைய முற்பிதாக்களாக அல்லது அவருடைய முன்னோர்களாக இருந்தவர்களை, அதே போல அநேக தீர்க்கதரிசிகள், இவங்களெல்லாம் எப்படிப்பட்டதான ஒரு பார்வை பேசப்பட்டதுன்னா அவங்கள் பிதாக்களாக இருந்தார்கள். கண்டிப்பாக யோசேப்பு கர்த்தருடைய முன்னால் ஒரு தலைமுறைக்கு முந்தையவர், இயல்பாகவே அவர் பிதா, அவருடைய சந்ததி. ஒருவேளை மரியாளுடைய தந்தை, இயல்பாகவே அவருடைய முன்னோர். ஆக இவர்கள் எல்லாருமே ஃபாதர்ஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். அவங்க பிதாக்கள் என்றுதான் அழைக்கப்பட்டார்கள். முற்பிதாக்கள்ங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னா நம்ம பின்னால தெரியும், ஏன்சியன்ட் வர்த்திஸ், அதாவது இதற்கு முன்பு இருந்தவர்களில் தகுதி அடைந்தவர்கள், அதுதான் அந்த சரியான அர்த்தம். ஆனால் அவர்கள் மாத்திரமல்ல, ஏன்சியன்ட் வர்த்திஸ்னா யாரெல்லாம் முற்பிதாக்களாக மாறக்கூடிய அந்த ஒரு வகுப்பில் தலைமுறை அநேகம் இருந்திருக்கலாம், தலைமுறையில முந்தைய பிதாக்கள் அநேகரும் இருந்திருக்கலாம். பிதாக்களில் எல்லோரும் ஏன்சியன்ட் வர்த்திஸ் கிடையாது, எல்லாரும் முற்பிதாக்கள் அந்த லிஸ்ட்ல வரதில்லை. ஆனா பிதாக்கள் லிஸ்ட்ல வருவாங்க. ஆகவே அவங்க எல்லாருமே பிதாக்கள் என்று முற்பிதாக்கள் என்று அறியப்படக்கூடிய நிலையில தான் அவங்க எல்லாம் பார்க்கப்பட்டாங்க. அப்படித்தான் கௌரவப்படுத்தப்பட்டாங்க. காரணம், இயேசு கிறிஸ்துவுக்கு அவங்க அந்த புரோஜெனிட்டர் என்று சொல்லக்கூடிய மூதாதையர்களாக, அது முன்னோர்களாக இருந்தவர்கள். ஆகவே அதனால அந்த ஒரு பேரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அவர்களுடைய வழியில தான் இப்போ பூமியில வந்த போது இயேசு மனுஷனா பிறந்துட்டார். சோ கண்டிப்பா அப்பா சொல்லலாம், தாத்தா சொல்லலாம், தாத்தாக்கு தாத்தா சொல்லலாம், இப்படியாகவே இந்த பிதாக்கள் இருந்துட்டாங்க.
அந்த நிலையில நாம் ஏற்கனவே அதை பத்தி தான் ஒரு புரிந்து கொள்வதை வாங்கிட்டோம். எப்படின்னா, கொஞ்சம் முன்னால படிச்சோம், அவர் தாவீதின் வழியில வந்ததுனால தாவீதின் கிளையாக, ஏன்னா வசனம் தாவீதின் கிளையில தான் மேசியா வரணும். ஆகவே தாவீதின் வம்சத்துல வந்ததுனால அவர் என்ன சொல்ல முடியும்? தாவீதின் குமார்னு சொல்ல முடியும். கண்டிப்பா அப்படி சொன்னாங்க. ஆக அது ஒரு காலகட்டம். அவர் மேசியாவாக வந்தவர் தாவீதின் குமாரனாக வந்துட்டார். இன்னும் நம்ம சிலரெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதே போலவே அவரவர்களுடைய சந்ததியாக தாவீதின் குமாரனாகவும் அறியப்பட்டார், அபிரகாமின் குமாரனாக கூட அறியப்பட்டார். ஆக இதெல்லாம் ஒரு காலகட்டம். இப்ப காலம் மாறுது. ஒரு காலத்துக்கு பின்பு இப்போ மேசியா அவங்க மத்தியில வந்த இயேசு கிறிஸ்துவாக மாறுகிறார். இப்ப மேசியா ஆனதுனால, இப்ப மேசியானா தெரியும், அது ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை மாத்திரம் கொண்ட விஷயம் இல்லை. எப்படி ஒரு தலை, தலைக்கு அநேக அவயவங்கள், அந்த பிரகாரம் கிறிஸ்து அல்லது மேசியா. ஆகவே இப்போ கிறிஸ்து என்றால் ஒரு தலையும் சரீரமாக ஒரு ஏற்பாடாக இருந்து அந்த சரீரமானது முழுமை அடையும் பொழுது கிறிஸ்துவின் சரீரமாக காணப்படுகிறதான அபிஷேக வகுப்பார். ஆக அவங்க முழுமை அடைஞ்ச பின்னால இப்போ அவங்க தலையோடு சேர்ந்து மகிமைக்குள்ள வந்துடுவாங்க. ஆக முழு சபையும் மகிமை அடைந்த பின்பு இப்போ அந்த நிலையில தான் கிறிஸ்து எல்லோருக்கும் ஜீவன் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்புக்குள் வர. ஏன்னா ஆதாம் மட்டுமே இருந்த பொழுது அந்த வாய்ப்பு இருக்கல. ஆதாமும் ஏவாளும் இணைந்த பிறகு, ஏவாளை கர்த்தருக்கு ஆதாமுக்கு துணையாய் கொடுத்த பின்புதான் அவர்களுடைய கூடி வாழுதல், அவர்களுடைய சந்ததி. அதே போல தலையாகிய கிறிஸ்து அவர் பெற்ற மகிமையில சபையாகிய சரீரம் சேர்ந்து வருகிற பொழுது இப்போ ஜீவன் கொடுக்கக்கூடிய அந்த வேலை ஆரம்பிக்கும். ஆக நித்திய ஜீவனை அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சு அங்க கொடுக்கும் பொழுது இப்ப அவர் என்ன ஆயிருக்காருன்னு நம்ம பார்த்தோம், நித்திய பிதா ஆயிட்டார். ஆக நித்திய பிதாவாகிய கிறிஸ்து முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் கொடுக்கக்கூடிய வேலையை ஆரம்பிச்சு அதற்கு தேவையான முந்தின சீரை கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது எப்போ மேலான எருசலேம் எல்லோருக்கும் தாயாக கூடிய அந்த நிலைக்கு உயர்த்தப்படுகிற பொழுது இப்ப மனுக்குலத்திற்கு ஜீவன் கொடுக்கக்கூடிய முந்தின சீருக்கு சீர்பொருந்த செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையை ஆரம்பிப்பாங்க.
அப்படி ஆரம்பிக்கும் போது நாம் தெரியும், இயல்பாக அந்த ஒரு உயிர்த்தெழுதல் நடைமுறை அதனுடைய தொடக்கமா இருக்கும். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படக்கூடிய வேலை வரும்பொழுது உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொண்டு எழுந்து வரக்கூடிய எல்லோருக்கும் மீண்டும் ஜீவன் கொடுக்கக்கூடிய நடைமுறை தொடங்கும். இப்போ அந்த நடைமுறை ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே பிதாக்களாய் காணப்பட்டவர்கள், அவங்க தெரியும் கர்த்தருடைய முன்னோர்கள். ஆனாலும் அவர்கள் எல்லோரும் மனிதர்கள். ஆக அந்த முன்னோர்கள் எல்லோரும் இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காக எழுந்து வருவாங்க. இப்ப எழுந்து வரும் பொழுது அவங்களுக்கு இப்போ ஜீவன் கொடுக்கணும். ஏன்னா அவர்கள் மரித்த பொழுது ஜீவன் கொடுக்கக்கூடிய நடைமுறை தொடர்ந்திருக்கவில்லை. இப்ப எழுந்து வருகிற பொழுது ஜீவன் கொடுக்கக்கூடிய நடைமுறை அங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆகவே இதுக்கு முன்னால யாரெல்லாம் பிதாக்களா இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் மனுக்குலத்தின் நித்திய பிதாவாக இருக்கக்கூடியவர் தங்களுக்கும் நித்திய பிதாவாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலையில இப்போ அவங்க எல்லாம் எழுந்து வரும் பொழுது இவரிடத்திலிருந்து ஜீவனை பெற்றுக் கொண்டதனால், ஒருவேளை அது அபிரகாம் இருக்கலாம், ஒருவேளை ஈசாக்கு இருக்கலாம், ஒருவேளை தாவீது இருக்கலாம், ஒருவேளை யாக்கோபு இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவர்கள் முற்பிதாக்களாக இருந்தவர்களே இப்பொழுது குமாரர்களாக எழுந்திருந்து வருவார்கள். காரணம், ஏற்கனவே அவர்கள் நீதியின்படி தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். அவருடைய மரண சமயத்துல தேவன் அவங்களுக்கு முன்னால, ஏன்னா அநேகரை பத்தி அப்படிதான் பேசுது, தாவீது என்ற இருதயத்துக்கு ஏற்றவன். நான் அபிரகாமுக்கு ஏதாவது சொல்லாம மறைச்சிட்டேன், மோசே இப்படி இருந்துட்டா, இப்படி எல்லாம் அநேகர் இருந்தாலும் எல்லாம் இப்போ அன்னைக்கு அவங்க சரியான ஒரு விதத்துல ஜீவனை சுதந்திரித்தவங்களாக இருந்துட்டாங்கன்னா அப்படின்னா இல்ல. ஏன்னா அவர்கள் எல்லோரும் ஆதாமின் சந்ததிகளாக இருந்து அவர்கள் ஜீவனை சுதந்திரித்தவர்களாக இருந்திருப்பார்களே, ஆனால் உண்மையிலே தொடர்ந்து ஜீவித்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை. அவர்களும் பாவத்தின் சம்பளத்தை சந்தித்தவர்களாகவே இருந்தார். ஆகவே எல்லோருக்குள்ளேயும் ஜீவன் இருந்துச்சானா இருக்கல. ஏன்னா அவங்க ஆதாமினுடைய மரண தீர்ப்பு வழியாக வந்தவர்கள். ஒரே மனுஷனால் பாவம், பாவத்தால் மரணமும் கடந்து வந்துச்சு. ஆகவே எல்லோரும் பாவத்திற்குள் இருந்ததுனால எல்லோரும் ஜீவனை அடையாமற் போனார்கள். ஆகவே அந்த வரிசையில பிதாக்களும் இருந்து இப்போ ஜீவனை பெறல. இப்போ மனுக்குலம், முழு மனுக்குலம் அன்பு கர்த்தருடைய அந்த பலி மூலமாக அவரு கிரையப்படுத்தி சொந்தமாக்குறாரு. ஏற்ற வேளை வந்துச்சு. இப்போ தான் நியமித்ததான அந்த ஒரு புருஷனை கொண்டு பூமியை நீதியாய் நியாயம் தீர்க்கிறதான அந்த ஏற்ற வேளை தாம் ஒரு நாளை நியமித்து அந்த நாள் வந்துச்சு. இப்போ நாள் வந்த பின்னால மனுக்குலத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய நிர்வாகத்துக்குள்ள கொண்டு வர்றார். ஏன்னா ஏற்கனவே வாங்கியாச்சு, கிரையப்படுத்தியாச்சு. அது ஒரு வருகையில் நடந்துச்சு. இன்னொரு வருகையில என்ன நடக்குதுன்னா, வாங்கின மனுக்குலத்தை தான் ஆளுகை செய்யணும் அல்லது சீரமைக்கணும், அவங்க மேல தன்னுடைய நிர்வாகத்தை கொண்டு வரணும். இப்போ நிர்வாகத்தை கொண்டு வந்த அந்த சமயத்துல ஏற்கனவே பிதாக்களா இருந்தவர்களுக்கும் ஜீவன் கொடுக்க வேண்டிய வேலை இருக்கு. முழு மனுக்குலம் கொடுக்கும்போது மனுக்குலத்துக்குள்ளதான் அவங்களும் இருக்கிறாங்க. சோ இப்போ தாவீதின் வம்சத்திலையும் அபிரகாம் வித்தாகவும் வந்துட்டுதான் அந்த இயேசு இப்போ தன்னுடைய ரட்சிப்பு வேலையை ஆரம்பிக்க வேண்டிய அந்த விலைக்கு வாங்கக்கூடிய விடுவிக்கக்கூடிய வேலையை முதல்ல செஞ்சாரு. இப்போ அவங்க பாக்குறோம், உயிர் தெழுந்து வந்துட்டாங்க. உயிர் தெழுந்து வந்து இப்படி தேவன் குமாரனுக்கு கொடுத்ததான அந்த மாபெரும் வேலை செஞ்சு முடிச்ச பின்னால இப்ப எல்லாரும் வராங்க. வரும்பொழுது இப்போ அவருக்கு பின் வந்தவர்கள் மட்டுமல்ல, ஒருவேளை கர்த்தருடைய காலத்துக்கு பின்னால் வந்த நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் சுமந்து தீர்த்துட்டதுனால மரித்தோர் எழும்புகிற பொழுது நம்ம தெரியும், நீதிமான்களுக்கும் அநீதிமான்களுக்கும் உயிர்த்தெழுதல் உண்டு என்று நாம் விசுவாசிக்கிறோம். அப்படி எல்லாரும் எந்திரிச்சு வரும்போது இப்போ அவங்க மத்தியில யார் கூட இருப்பாங்கன்னா, அன்பு கர்த்தருக்கு பின் வந்தவர்கள் மட்டுமல்ல, அவருக்கு முந்தி இருந்தவர்களும் வருவாங்க. அப்போ மாம்சத்தின்படி அவருக்கு பிதாக்களாக இருந்தவர்கள் கூட எழுந்து வந்துறதுனால ஆதாமுக்குள் எல்லோரும் என்பது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் என்ற கருத்து இருக்கிறதுனால முழு மனுக்குலமும் எழுந்து வரும் பொழுது அந்த முழு மனுக்குலத்தினுடைய அங்கங்களாய் காணப்படுகிறதான கர்த்தருடைய பிதாக்களும் அவருடைய முன்னோர்களும் கூட இப்போ எழுந்து வர்றதுனால அவர்களும் கர்த்தருக்கு பிள்ளைகளாக மாறுவாங்க. ஆக எழுந்து வந்தவர்கள் ஒரு காலத்தில் பிதாக்களாய் இருந்தவர்கள் இப்பொழுது இவர் மூலமாய் ஜீவன் சுதந்திரித்துக் கொண்டதுனால இவரிடத்திலிருந்து ஜீவனை பெற்று கொண்டதுனால இப்ப குமாரர்கள். ஆக முன்பு பிதாக்களாயிருந்தவர்கள் பின்பு ஜீவனை பெற்றதுனால குமாரர்களாக மாறுகிறார்கள். ஆகவே இப்போ மாம்சத்தின்படி அவருக்கு பிதாக்களாக இருந்தவர்களும் அவருக்கே பிள்ளைகளாக மாறுகிறார்கள். சோ இப்போ மனுக்குலத்துல ஜீவன் கொடுக்கக்கூடிய ஏற்பாட்டுல முழு முழுக்க தெய்வீக ஏற்பாடு என்னதான் இருக்குன்னா, அவர் தான் ஜீவன் கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் தன்னுடைய ஜீவனை கொடுத்து முழு மனுக்குலத்தையும் தனக்கு சொந்தமாக கிரையப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் கிரையப்படுத்தி வைத்திருக்கிறதான முழு மனுக்குலத்துக்கு ஏற்ற வேலை வருகிற பொழுது முந்தின சீர் கொடுக்கப்படும். ஆகவே அவராலே இதெல்லாம் நடக்குதுன்னா அவர் இல்லாம யாராலையும் ஜீவனும் வாங்க முடியாது. அது அவருடைய பிதாக்களா இருந்தாலும் அவர்களுக்கும் இவரே ஜீவன் கொடுக்க முடியும். இவர் இல்லாமல் அவர்களுக்கு ஜீவன் கிடையாது. ஆகவே அந்த நிலையில பிதாக்களாய் காணப்பட்ட எல்லோரும் ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வது என்பது இவர் மூலமாகவே இருக்கிறதுனால ஒரு காலத்தில் பிதாக்களாய் காணப்பட்டவர்கள் பிறிதொரு காலத்தில் குமாரர்களாய் காணப்படுவார்கள். ஆகவே அவர் இல்லாம ஜீவன் வாங்க முடியாது. இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். அதனாலதான் பார்க்கிறோம், குமாரனிடத்திலே விசுவாசம். இப்போ ஜீவன் வாங்குறதுன்னா நமக்கு தெரியும், முழுமையான ஜீவிக்கக்கூடிய தகுதி நிலையை, என்ன நம்ம சொன்னா நித்திய ஜீவன் என்ற நிலை, ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமன் லைஃப் என்கிறதான நிலைமை. ஆகவே அந்த நிலைக்கு ஒருத்தர் வரணும்னா யாரைத்தான் கொண்டிருக்கணும் அப்படின்னா குமாரனை கொண்டிருக்கணும். அதான் குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறன், நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறார்னா நமக்கு தெரியாது நடைமுறை. உயிர்த்தெழுந்து வந்த உடனே தாங்கள் ஜீவனோடு இருப்பதற்கு காரணமாயிருந்ததான அன்பு கர்த்தருடைய ஈடுபலியை பற்றிதான புரிந்து கொள்ளுதல், தொடர்ந்து தாங்கள் ஜீவனோடு இருக்க வேண்டுமானால் அதே இயேசுவினிடத்திலே காணப்பட்டதான சிருஷ்டிகரோடு முழு அளவில் கீழ்ப்படியக்கூடிய அந்த நிலைப்பாடு, எல்லா விதத்திலும் சிருஷ்டிகருக்கு இசைவாயிருக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு, அவைகளை இருந்து நிரூபித்தால் மட்டுமே ஜீவனை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நிலைப்பாடு. ஆகவே தொடர்ந்து தாங்கள் அந்த ஜீவனை பெறுவதற்கு குமாரனை உடையவர்களாய் இருந்தால் இப்போ நித்திய ஜீவன் கிடைக்கும். இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா சமுத்திரம் வெள்ளத்தினாலே நிறைந்திருக்கிறது போல பூமி தேவனை பற்றி அறிவினாலே, அவருடைய மகிமையை பற்றி அறிவினாலே.
ஏன்னா தெரியும், தேவனுடைய மகிமை கிறிஸ்து. எப்படி ஸ்திரீ புருஷனுக்கு மகிமையா இருக்கிறாங்க, அதே போல தேவன் தனக்கு முழுமையாக இசைவாக இருக்கிற ஒப்புரவாக இருக்கிற ஒருவர் எவ்வளவாய் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்ற புரிந்து கொள்ளுதல் மனுக்குலத்துக்கு கிடைக்கும் பொழுது, தாங்களும் தேவனோடு இணைய வேண்டுமானால் கிறிஸ்துவை போல் இருக்க வேண்டும். ஆக குமாரனை உடையவனாய் இருக்கக்கூடியவன் ஜீவனை பெறக்கூடியவன். அதே சமயத்துல குமாரனை விசுவாசிக்கலைன்னா ஜீவன் கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆகவே ஜீவனை பெறுவதற்கு பதிலாக அவர்கள் ஜீவனை காணாத ஒரு நிலைக்கு கடந்து போவாங்க. இதெல்லாமே புரிந்து கொள்ளப்பட்டு அன்றைக்கு நடைமுறை இருக்கும். இந்த நடைமுறைக்குள்ளதான் பிதாக்களும் வருவாங்க. அவங்க மேசியாவை எதிர்பார்த்தவர்கள் அநேகர்கள் இருந்தார்கள் அவருடைய காலத்துல. ஆனால் மேசியா வரும்போது அவங்க இருக்கல. சோ இப்போ மீண்டும் வருகிற பொழுது அபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, தீர்க்கதரிசிகள் எல்லாரும் உயிர்த்தெழுந்து வந்துதான் ஜீவனை வாங்கணும். அதே போலதான் முழு மனுக்குலமும் அப்படிதான் வாங்கணும். ஆக அவர்கள் எல்லாம் எழுந்து வந்து நித்திய ஜீவனை வாங்கணும்னா அவர்கள் கிறிஸ்து மூலமாகத்தான் அதை பெற முடியும். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறவன், என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆகவே அப்படி அவரிடத்திலே வரக்கூடியவர்கள் ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு. ஆக அவரோடு இசைந்திருந்தால், அவரை கொண்டிருந்தால் ஜீவன். ஒருவேளை அப்படி இல்லை என்றால் நாம் தெரியும், அவர்கள் பிரிதொரு மரணத்திற்குள்ளாக, இரண்டாம் மரணத்திற்குள்ளாக கடந்து போயிடுவாங்க. விட்டு போனால் ஜீவன். அதாவது குமாரனை விசுவாசியாதவன் ஜீவனை காண்பது இல்லை. அவர்கள் நித்திய ஜீவன் பெறுவதற்கு தகுதி அற்றவர் என்று தீர்க்கப்பட்டு அவர்களை மரணத்திற்கு அனுப்புவது. ஆகவே இப்படியாக இந்த ஒரு நடைமுறை கடக்கும் போது நாம் பார்க்கிறோம், தேவன் நியமித்ததான அது ஏற்ற வேளை அவனவன் தன் தன் வரிசையின்படி உயிர்ப்பிக்கப்படுவான். முந்தினவர்கள் பிந்தினவர்களாக எழுப்பப்படுவார்கள். ஆக எல்லோரும் உயிர்த்தெழுதலுக்குள்ள வருவாங்க. இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். பூமியில் இருக்கக்கூடிய, கல்லறையில் இருக்கக்கூடிய, பூமியின் தூளில் இருக்கக்கூடிய எல்லோரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அந்த காலம் வரும் பொழுது எழுப்பப்பட்டு அன்றைக்கு முழு உலகத்திற்கும் ஜீவன் கொடுக்கக்கூடியதாக தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறதான மாபெரும் ஜீவாதிபதியாக கிறிஸ்து மூலமாக ஜீவனம் வாங்கும். இதுதான் உண்மை. ஆகவே முழு முழு அளவில முழு மனுக்குலத்திற்கும் நாம் ஏற்கனவே பார்த்தது போல நித்திய பிதா என்கிறதான ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு முழு மனுக்குலத்திற்கும் பிதாவாக ஜீவனை கொடுப்பவராக கிறிஸ்து இருப்பார். ஆகவே கிறிஸ்து அப்படியாக ஜீவனை கொடுக்கிறவராக காணப்பட்டு கிறிஸ்துவினிடத்திலே ஜீவனை பெறுகிறவர்களாக ஏற்கனவே அவருடைய மூதாதையர்களாக முன்னோர்களாக பிதாக்களாக இருந்தவர்கள் ஜீவனை பெற்றுக் கொள்றதுனால நாம் பார்க்கிறோம், ஒரு காலத்தில் பிதாக்களாய் காணப்பட்டவர்கள் பிறிதொரு காலத்திலே குமாரர்களாக காணப்படுவார்கள். அதை தொடர்ந்து நாம் படிக்கும் பொழுது இன்னும் சில விஷயம் பார்க்கலாம். அதற்கு முந்ததான ஒரு விஷயம் நாம் பார்க்கும்போது நம்மை பற்றி பேசுகிறார். இது நம்ம அடுத்த பேரால் இருக்கும். பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு காரியத்தை வரிசை கிரமமாக விளக்கிக் கொண்டே போகிற பொழுது தூதன் அவருடைய தூது வேலையை செய்து கொண்டே இருப்பார். அவருடைய தூது வேலை என்னன்னா, அவர் இருக்கும் காலப்பகுதியில் காணப்படுகிறதான தேவ பிள்ளைகளுக்கு தேவையான அவர்களை இதுல இணைத்து அவர்களுக்குரிய சத்தியத்தையும் சேர்த்து சொல்வது. நம்ம 6 வால்யூம்ல இதை பார்க்க முடியும். ஆகவே இப்படிப்பட்ட நிலையில சபையாரை பற்றி தான பார்வையை கூட பேசுவாரு. ஏன்னா இந்த இடத்துல இந்த வசனத்துல சபையார் வர்றதே இல்லை. பேசப்படுகிறது யாரை பற்றி என்றால் பிதாக்களுக்கு பதிலாக குமாரர்களாக இருக்கக்கூடிய ஒரு வகுப்பாரை பற்றி மட்டுமே. ஆனாலும் அன்பு சகோதரர் அதை கூட பேசும் பொழுது சபையோடு சேர்ந்து பேசுவார். ஏன்னா முதல்ல அவர் மூலமா ஜீவன் பெறக்கூடிய வாய்ப்பு யாருக்கு வருதுங்கிற விஷயம். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரி, நாம் பார்க்கும் இன்றைக்கு அநேகர் புரிந்து கொள்வதற்கு கடினமாய் காணப்படுகிறதான ஒரு வசனம். ஏன்னா பரிசுத்தாவி இல்லாதனால தெய்வீக திட்டம் கிடைக்காது. தெய்வீக திட்டம் கிடைக்காட்டி என்னென்ன எப்படியாக புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆகவே அப்படி அநேகர் வேத மாணவர்களாக, வேத விற்பனர்களாக, வேத விமர்சகர்களாக, ஞானிகளாய் காணப்படுகிற அநேகருக்கு எழுதி விளங்கிக் கொள்வதற்கு கடினமாய் இருக்கக்கூடிய வசன பகுதியில் ஒன்றாய் இருக்கக்கூடியதான உம்முடைய பிதாக்களுக்கு பதிலாக உம்முடைய குமாரர்கள் இருப்பார்கள் என்கிறதான அந்த ஒரு பதிவை நாம் புரிந்து கொள்ளும் விதமாக இந்த இன்றைக்கு படித்ததான அந்த ஒரு பகுதி இருக்கிறது. ஆகவே படித்த பகுதியை பொறுத்த மட்டும் இவ்வளவாய் நாம் புரிந்திருக்கிறோம். ஒருவேளை கருத்துக்கள் விடுபட்டிருந்தாலும் மேலான கருத்துக்கள் இருக்குமே பகிர்ந்து கொடுக்கும்படியாக அன்புக்குரிய சபையை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. Thank you.